நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு பயந்து இந்தியாவுக்கு ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க வங்கதேசத்துடைய புதிய அரசாங்கம். அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அந்த ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ராணுவ தலைவர் பாகிஸ்தானை கடுமையாக சாடி இருக்கிறாரு. இதுக்கு தான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னு திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. அதே போல நேற்றைய தினம் இந்திய பாகிஸ்தான் மேட்ச் நடந்துச்சு இல்லையா, அதுல பாகிஸ்தான் தோத்ததுக்கு இப்போ கடுமையா பாகிஸ்தான் வந்து பங்கமா வந்து கலாச்சிட்டு இருக்காங்க. பாவமா தோத்திருக்கு பாகிஸ்தான், பங்கமா கலாச்சிருக்காங்க நெட்டிசன்கள். இதுக்குத்தான் விளையாட வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ பயங்கரமா பேசியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா பயங்கர எச்சரிக்கை ஒன்று China ஒன்று கொடுத்திருக்கு. இது யாருக்கு எதிராக என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வங்கதேச தேர்தலில் பிஎன்பி கட்சி வென்றுள்ள நிலையில அந்த கட்சியுடைய தலைவர் தாரிக் ரஹ்மான் பிரதமராக பதவியேற்கிறாரு. இதற்கிடையில தான் இந்தியாவுடனான உறவுகளை எப்படி கையாள்வீர்கள் அப்படிங்கிற கேள்விக்கு அவர் முக்கியமான பதில் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. சமீப காலமாக இந்திய வங்கதேச உறவு மோசமான நிலையை எட்டிய சூழல்ல தாரிக் ரஹ்மானுடைய வார்த்தைகள் நம்பிக்கை தருவதாக இருக்கு. வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா வெளியேற்றத்துக்கு அப்புறம் முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு ஆட்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் அங்கு ஜனநாயக அடிப்படையில புதிய அரசை தேர்வு செய்ய தேர்தல் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதன்படி வங்கதேசத்துல கடந்த 12ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தான் கலிதா ஜியாவுடைய மகன் தாரிக் அவர்கள் மாபெரும் வெற்றியை வந்து பெற்றாரு. இந்த வெற்றியை தொடர்ந்து தாரிக் ரஹ்மான் அந்த நாட்டுடைய பிரதமராக பதவியேற்க இருக்கிறாரு. இதற்கிடையில தான் அவர்கிட்ட வங்கதேச வெளியுறவு கொள்கைகள் இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அவர் நாட்டின் நலன்களுக்கே முன்னுரிமை அளிக்கும் வகையில வங்கதேச வெளியுறவு கொள்கை அமையும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுடனான உறவுகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த தாரிக் ரஹ்மான், வங்கதேசம் மற்றும் அதன் மக்களின் நலன்களை எங்களுடைய வெளியுறவு கொள்கையை தீர்மானிக்கும். சுதந்திரத்தை விரும்பும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட மக்கள் பிஎன்பிக்கு மீண்டும் வெற்றியை கொடுத்திருக்காங்க. வெளியுறவு கொள்கை குறித்து நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். பங்களாதேஷ் மக்களுடைய நலன்களே முதன்மையானது. அவர்களுடைய நலன்களை பாதுகாக்கும் வகையிலேயே எங்களுடைய கொள்கையை வந்து நாங்கள் முடிவு செய்வோம் அப்படின்னு விளக்கி சொல்லியிருக்கிறாரு. வங்கதேசத்திற்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற இவருடைய கொள்கை India, China, pakistan போன்ற அண்டை நாடுகளுடனான உறவுகளை சமநிலைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கு. முகமது யூனிஸுடைய இடைக்கால அரசு இருந்த காலகட்டத்தில் இந்திய வங்கதேச உறவு மோசமான நிலையில இப்போது தாரிக் ரஹ்மான் வருகைக்கு அப்புறம் சீராகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச நாடுகளுடனான உறவை ரஹ்மான் அரசு எப்படி கையாளும் அப்படிங்கிற தொடர்பாக பிஎன்பி உடைய மூத்த தலைவர் அமீர் காஸ்ரு மஹமூத் அவர்கள் ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதுல தங்கள் அரசு பன்முக உறவுகளை கடைபிடிக்கும் அப்படின்னும் ஒரு குறிப்பிட்ட நாட்டை மையப்படுத்திய அணுகுமுறையை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இறையாண்மை பாதுகாப்பு, சுயாட்சி, பரஸ்பர மரியாதை ஆகியவை வெளியுறவு உறவுகளுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் பிஎன்பி தலைமை வலியுறுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரஹ்மானுடைய சர்வதேச உறவுகளை கையாளும் மாயுன் கபீர் புதிய அரசுல முக்கிய அதிகாரியாக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இப்போது இருக்கும் சூழல்ல மக்களுடைய ஒத்துழைப்பை கட்டியெழுப்புவதே முக்கியம் அப்படின்னு அவர் சொல்றாரு. மேலும் அவர் உள்நாட்டுல முதல்ல செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் சர்வதேச உறவுகள்ல தேவையான நடவடிக்கை எடுப்போம், India உள்பட அனைத்து நாடுகளுக்கும் செல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவும் தாரிக்குடைய வருகையை பாசிட்டிவாகவே பார்க்கிறாங்க. வங்கதேசமுடனான உறவுல ஏற்பட்ட சிக்கல்களை தீர்க்க சரியான தருணமாக கருதுறாங்க. தாரிக் அரசின் மீது நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் இந்திய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதே வேளையில தான் தாரிக் ரஹ்மானை தொடர்பு கொண்டு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக Modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாரிக் ரஹ்மானுடன் பேசினதுல மிக்க மகிழ்ச்சி. வங்கதேச தேர்தலில் அவர் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறாரு, அதுக்கு வாழ்த்து தெரிவித்தேன். வங்கதேச மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அவருடைய முயற்சிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த பதிவுல தாரிக் ரஹ்மானையும் டேக் செஞ்சிருந்தாரு. மேலும் இரண்டு நாடுகளுக்கிடையே மோதல் உள்ள நிலையில தலைவர்களுடைய இந்த உரையாடல் பாசிட்டிவாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தன்னை தொடர்பு கொண்டு வாழ்த்திய பிரதமர் Modi அவர்களை தாரிக் ரஹ்மான் தன்னுடைய பதவியேற்பு விழாவில் பங்கேற்க அழைக்க திட்டமிட்டிருக்கிறாரு. இதனால் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு மீண்டும் வலுவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா பிரதமர் Modi அவர்கள் போகல, அவருக்கு பதிலாக நம்முடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் அங்கே போறாரு. அதனால தாரிக் ரஹ்மான் மற்றும் பிரதமர் Modi அவர்களுக்கு இடையிலான புதிய நட்பு இரண்டு நாடுகளுக்கிடையே சீர்குலைஞ்சிருக்கும் உறவை மீட்டெடுக்கும் முதல் படியாகவே பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிரான T20 உலகக்கோப்பையில pakistan தோல்வியடைந்தது ராணுவ தலைவர் அசீம் முனீரை கொந்தளிக்க வச்சிருக்கு. pakistan கிரிக்கெட் அணியுடைய மோசமான செயல்பாடு குறித்து PCB தலைவர் மொஹ்சின் நக்வியை முனீர் அவர்கள் கடுமையாக சாடியதாக சொல்லப்படுது. பாகிஸ்தானுடைய ஷெபாஸ் ஷெரீப் அரசுல நக்வி உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறாரு. அவர் மீதான அதிருப்தி அரசுக்கும் ராணுவத்துக்கும் இடையே பதட்டங்களை தூண்டியிருக்கு. T20 உலகக்கோப்பையில இந்தியாவுடன் விளையாட pakistan மறுத்தாங்க. அதை தொடர்ந்து சில நாட்களுக்கு அப்புறம் ஏற்பட்ட ஒப்பந்தம் ஆக்ரோஷமான பேச்சுக்கள் நிலைமையை மோசமாக்குச்சு. போட்டிக்கு முன்னாடி வீரவேசமாக பேசிய நக்வி தன்னுடைய பேச்சுல ராணுவத்தை பத்தி குறிப்பிட்டிருந்தாரு. இந்தியாவுக்கு எதிரான போட்டி ICCயின் அச்சுறுத்தல்கள், பாகிஸ்தானுடைய அணுகுமுறை குறித்து கேட்டபோது தானும் pakistan அரசாங்கமும் அசீம் முனீருக்கு யாருக்கும் பயப்படவில்லை அப்படின்னு நக்வி அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போது அவருடைய அந்த ஆக்ரோஷமான வார்த்தை பிரயோகங்கள் பாகிஸ்தானுக்கு அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னும் இது முனீருடைய கோபத்தை தூண்டியிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. போட்டிக்கு முன்பு பேசியதற்கு மொஹ்சின் நக்வி ராணுவத்தின் ஒப்புதலை பெறவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்துல தன்னை இழுத்து விட்டதால் அசீம் முனீர் வருத்தமடைந்ததாக அரசுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. நக்வி இந்த விஷயத்தை கிரிக்கெட் நிர்வாகத்துறைகளில் மட்டுமே வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு முனீர் அவர்கள் சொல்றாரு. நக்வியுடைய பேச்சுல அசீம் முனீர் ஏற்கனவே அதிருப்தி அடைஞ்சிருந்திருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட கடுமையான தோல்வி நிலைமையை மேலும் அதிகரிச்சிருக்கு. ராணுவ தலைமை இந்த முடிவை ஒரு சாதாரண விளையாட்டை விட அதிகமாக கருதியது. pakistan ராணுவ அணி சரியாக தயாராக இல்லை அப்படின்னும் பதட்டத்தை அதிகரிக்க தேவையற்ற பேச்சை பயன்படுத்தி விட்டதாகவும் கருதப்படுது. முனீர் தன்னுடைய அதிருப்தியை பிரதமருடைய ராணுவ செயலாளர் மூலம் ஷெபாஸ் ஷெரீப்பிடம் தெரிவித்ததாக சொல்லியிருக்காங்க. நடந்ததை pakistan கிரிக்கெட் வாரியத்தின் தனம் அப்படின்னும் அதை சிறப்பாக நிர்வகித்து இருக்கலாம் அப்படின்னு முனீர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த ஒரு தோல்வியில மட்டும் அந்த அணி 3வது இடத்துக்கு சரிஞ்சிருக்காங்க. அணியுடைய விளையாட்டு மோசமாக இருந்ததாக நெட்டிசன்கள் வந்து கலாச்சிட்டு வர்றாங்க. சோசியல் மீடியாக்கள்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை கலாச்சி மீம்ஸ்கள் பரவிட்டு வருது. அதுவும் எப்படியெல்லாம் மீம்ஸ் போட்டிருக்காங்கன்னா, என் பாட்டுக்கு விளையாட வர மாட்டேன்னு தானடா இருந்தேன், உனக்கு வருமானம் வருமானம்னு கடைசியில என் தன்மானத்தையே நாரடிச்சிட்டியடா அப்படின்னும், இதுக்கு தாண்டா விளையாட வரமாட்டேன்னு நாங்க சொன்னோம் அப்படின்னு பாகிஸ்தான் கதற மாதிரி மீம்ஸை போட்டிருக்காங்க. அந்த மீம்ஸ் எல்லாம் நம்முடைய பேஜில் போட முடிஞ்சா போடுற நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, ஈரான் பிரச்சனையில அமெரிக்காவுக்கு சீனா கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கு. ஈரான் குறித்து அமெரிக்கா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி ஒரு பாதுகாப்பு மாநாட்டில் சொல்லியிருக்கிறாரு. ஈரான்ல தற்போதைய நிலைமை முழு மத்திய கிழக்கு பகுதியையும் பாதிச்சிருக்கு. அதனால புதிய மோதல்களை தவிர்க்க வேண்டும். ஈரானுடனான அதன் உறவுகள்ல அமெரிக்கா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அவர் வந்து இந்த மோதல்கள் மத்தியஸ்தம் பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்க்கப்பட வேண்டும். புதிய மோதல்களை உருவாக்குவதற்கு பதிலாக நாம் எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும். யுக்ரைன் நெருக்கடியின் வேர்களை அகற்றுவது அவசியம். ஐரோப்பா யுக்ரைன் மோதலை வெளியில இருந்து கவனிக்க கூடாது. ஆனா பேச்சுவார்த்தை மேஜையில இருக்க வேண்டும். ஐரோப்பா ரஷ்யா இடையே யுக்ரைன் தொடர்பாக பேச்சுவார்த்தை தொடங்குவதை சீனா வந்து ஆதரிக்குது. ஆனா ஐரோப்பிய ஒன்றியம் நெருக்கடியை தீர்க்க அதன் சொந்த முயற்சியை வந்து முன்வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் யுக்ரைன் மோதல்ல சீனா வந்து நேரடியாக ஈடுபடல, ஆனா அமைதியான பேச்சுவார்த்தையை விரும்புறாங்க. இறுதி தீர்வு சீனாவுடைய கைகள்ல இல்ல. யுக்ரைன் போர்ல சீனா நேரடியாக ஈடுபடல. இந்த விஷயத்துல சீனாவுடைய நிலைப்பாடு தெளிவாக இருக்கு. இந்த மோதல் வந்து பேச்சுவார்த்தை ஆலோசனை மூலம் தீர்க்கப்பட வேண்டும். மோதலை தீர்ப்பதில் சீனா வந்து இறுதி முடிவு எடுக்கல. நாங்க அமைதி மற்றும் பேச்சுவார்த்தையை மட்டுமே ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதட்டங்கள் உச்சத்தில் இருக்கு. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதட்டங்கள் உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் அமெரிக்காவுக்கு சீனாவுடைய ஆலோசனை வருது. அமெரிக்கா மத்திய கிழக்குல தன்னுடைய ராணுவ இருப்பை விரிவுபடுத்தியிருக்காங்க. அதன் மிகப்பெரிய விமானம் தாங்கிய கப்பலான USS Gerald R ஃபோர்டை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஒரு வாரத்துல வந்து சேரும். இதுக்கு முன்னதாக பாத்தீங்கன்னா ஆபிரகாம் லிங்கன் அப்படிங்கிற விமானம் தாங்கி கப்பல் மற்றும் பிற போர்க்கப்பல்களை ஈரானுக்கு வந்து அமெரிக்கா அனுப்பியிருக்கு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ஈரான் கூட நீங்க மோதக்கூடாது அப்படின்னும் அமெரிக்காவுக்கு சீனா வந்து பகிரங்கமான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கு. இதே வேளையில அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருக்கும் வேளையில மீண்டும் வந்து ஈரான் விஷயத்துல சீனா சொல்லி இருக்கிறது அமெரிக்காவை கோபப்படுத்தியிருக்கும். ட்ரம்ப் அவர்கள் இதுக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை நடத்தக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.